அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni rasi நேயர்களுக்கு sani peyarchi. இந்த sani peyarchi உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த மாதிரி பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. kanni rasi நேயர்கள் அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்ளத்தால் தூய்மை, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி கண்ணியமாக நடந்துக்கக்கூடியது யாருன்னு கேட்டோம்னா இந்த kanni rasiக்காரர் தாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா கோபப்பட தெரியாது. யாராவது நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா மனசுக்குள்ள அழுகத்தான் தெரியும். அவங்கள திருப்பி பேசி அவங்கள காயப்படுத்தணும்னு நினைக்கவும் மாட்டீங்க. இப்படி எவ்வளவு ஒரு சிரமங்கள், பாதிப்புகளும் கஷ்டங்களும் அனுபவிச்சிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும், கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, நமக்கு சந்தர்ப்பங்கள் வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய ராசி எந்த ராசின்னு கேட்டோம்னா அது kanni rasi தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடவுளை நம்புவீங்க, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க, நல்ல ஒரு மனித ஒழுக்கு தன்மையோடு வாழக்கூடியது இந்த kanni rasi. ஆனால் யார் அதிகமாக நம்பி நம்பி ஏமாறுறதுன்னு கேட்டோம்னா அதுவும் kanni rasi தாங்க. நம்பாமல் கெடுறது மற்ற ராசினா நம்பி நம்பியே கெட்டது kanni rasiங்க. நீங்களுடைய மனசுல ஒன்றை நினச்சி இவங்க நல்லவங்கன்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா அப்படியே அதில் வந்து பின் மாறவே மாட்டீங்க. அவங்க ஏதாவது ஒரு கெட்டதை செஞ்சால் கூட அவங்க அப்படி செஞ்சிருக்கிற சான்ஸே கிடையாது, அப்படி பண்ணியிருக்கவே மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கத்தான் தெரியுமே தவிர ஐயோ அவங்க பண்ணிட்டாங்களான்னு நினைக்க மாட்டீங்க. இப்படி அதாவது ஒரு உண்மையான அன்பு செலுத்தக்கூடியது kanni rasi. ஆனால் இப்படி எல்லாமே பட்டிருந்தாலும் சிலருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கடுமையான சில மன வருத்தங்கள். ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தது. ஆறாம் இடத்துல இருந்த சனி உங்களுக்கு இந்த 2 வருஷ காலமும் எப்படி இருந்ததுன்னா சிலருக்கு பார்த்தோம்னா மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய மன நிம்மதி இல்லாத சில சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது நோய் நொடி, கடன், வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி, இந்த மாதிரி சூழலில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கன்னிராசிக்காரருக்கு கொடுத்துருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு மன வலியை கொடுத்துருக்கும். அதனால் ஆரோக்கிய பாதிப்புகளை கூட உருவாயிருக்கும். இந்த பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு கடந்த காலத்தில் முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த முயற்சிகள் நமக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்திருந்தாலும் ஆனால் முழுசாக முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருந்தது. அந்த வாய்ப்பு வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிங்க, சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல நல்ல ஸ்ட்ராங்காக உட்கார்ந்தார். அதனால தான் சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா குழந்தைங்க தன்னுக்கு கட்டுப்பாட்டுக்குள் இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் நம்மளை காயப்படுத்திட்டாங்க, சங்கடப்படுத்திட்டாங்க, இல்லை சூழ்நிலைக்காக பிரிஞ்சிருக்கிறோம், ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். இல்லையா மருத்துவ செலவுகள், படிப்பு நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, டல் ஆகிவிட்டாங்க, அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு பாசம் கிடைக்கல, ஏதோ இந்த மாதிரி அந்த வாரிசுகளை நினச்சி நம்ம ஏங்குற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கும். இன்னொன்று பார்த்தோம்னா அந்த 5ஆம் அதிபதி அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லும் இல்லைங்களா? பூர்வ புண்ணியங்கிறது என்னங்க? நம்மளுடைய குல தெய்வத்தை முதல் கொண்டு நமக்கு முன்னோர்கள் சம்பாரிச்சு வச்ச சொத்து வரைக்குமே அந்த பூர்வீகம் தான். அப்போ அது ஆறில் போய் சேர்ந்ததுன்னு என்ன, எல்லாம் இருக்குது, என்னால் அனுபவிக்க முடியல. என்னுடைய பணம் காசு சொத்து சுகம் ஆஸ்தி அந்தஸ்து அடுத்தவங்க யூஸ் பண்ணுறாங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் அந்த இடத்துல போய் வாங்கவும் முடியல, என்னால் அந்த இடத்துல போய் வாழவும் முடியல. சிலருக்கெல்லாம் வாழ்க்கை அப்படி தான் போயிட்டு இருக்குங்க. இப்படி சிக்கல்கள் எல்லாமே சந்திச்சுட்டீங்க. கண்ணீர், மன வருத்தம், வெளியில் சொன்னால் சொல்லி என்ன ஆக போகுது, பரவாயில்ல கடவுள் இருக்கிறார், நாம் நேர்மையாக வாழ்ந்தோம் இல்லையா, கடவுள் நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதுதான் உங்களை காப்பாற்றிட்டு இருந்தது. ஆனால் இந்த 7ஆம் இடத்துக்கு போகுது பார்த்தீங்களா சனி, மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அப்போது அந்த 7ஆம் இடத்துக்கு போகும்போது அதுலேயும் ஒரு பயம் கன்னிராசிக்காரருக்கு. என்ன பயம்? ஐயோ எனக்கு கண்டகச்சனி ஆரம்பமாக போகுது, இந்த கண்டகச்சனி வந்ததுன்னா என்னுடைய கஷ்டங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப பயப்படுறவங்களும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக பயப்பட வேண்டாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம்தான் சனி.
சனி அதனால தான் சொல்கிறதுங்க. மற்றவங்கெல்லாம் வந்து அள்ளி கொடுப்பாங்க, கிள்ளி கொடுப்பாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சனி பொறுத்த வரைக்கும் அள்ளி கொடுத்தாலும் சரி, அப்படியே மொத்தமாக கொடுத்தாலும் சரி, கொடுக்க நினச்சிட்டாருன்னா முழுசாக கொடுத்துருவார். அது கொடுத்த பிறகு பார்த்தோம்னா நம்மக்கிட்ட குறையாது, அல்லல குறை, அவ்வளோ மொத்தமாக கொடுத்துருவார். நல்லது. அது அந்த அளவுக்கு பலம் பெற்றவர் சனி. ஆனால் நம்மளுடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில், உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் சனியின் பலத்தை பொறுத்து தான் ஏழரை சனியும் கண்டக சனியும் அஷ்டம சனியும் வேலை செய்யும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் தான் வீடு கட்டுவோம், அந்த நேரத்தில் தான் கிரையம் பண்ணுவோம், அந்த நேரத்தில் தான் கல்யாணம் பண்ணுவோம், அந்த நேரத்தில் தான் குழந்தைங்களுக்கு சொத்து வாங்கி வைப்போம், திருமணத்தை பண்ணி வைப்போம், படிப்பு செலவுகள் இல்லாமல் சிறப்பாக பட்டம் டாக்டர் ஆகிட்டாரே இல்லையா, வந்து பெரிய அளவில் ஒரு நல்ல படிப்பு படிக்க வச்சுட்டேன், ஏன் பஞ்சம் தீர்ந்து போச்சுன்னு நம்ம சந்தோஷமாக உட்காரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் கொடுக்குங்க. அதனால தான் சொல்கிறது, சனி கொடுத்தா யார் தடுப்பா அப்படிங்கிற ஒரு பழமொழி. இந்த 2.5 வருஷ காலமாக பார்த்துட்டோம்னா 7ஆம் இடத்துக்கு போகும்போது என்னென்னா, சனி நம்ம ஜென்ம கரெக்டாக ஜென்மத்தை பார்க்குறார் 7ஆம் பார்வையை. அப்போ கோச்சாரத்தில் நம்ம எப்படி எடுத்துக்கணும், சனி ஜென்மத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது, கலஸ்தர ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இல்லையா, குருவோட பேர் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏன்னா நமக்கு கன்னி ராசிக்கு குரு, அதாவது சனி பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பாவி கிடையாது, சரிங்களா, யோகக்காரகர் தான். அப்போது அந்த 7ஆம் கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமணம் ஆனவங்க குடும்ப வாழ்க்கையில் ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா, ஒரு வழக்கு போயிட்டு இருக்குது, ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்வுக்கு வந்துடும், சரிங்களா. ஒத்து வராதுன்னா சரி முடிஞ்சு போச்சு, அடுத்தது நம்ம பார்க்கலாம், அடுத்த வாழ்க்கை தேர்வு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அமையும். ரெண்டாவது, நமக்கு இந்த நட்பு வட்டாரங்கள்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு நண்பர்கள் வட்டாரத்தில் சில ஏமாற்றங்களை சந்திச்சோம் பார்த்தீங்களா, அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்புகள் வரும். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க, நம்மளை மோசம் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னால் நாம் வந்து ஒரு சந்தர்ப்பத்தை வாழ்ந்து காட்டணும் முயற்சி எடுத்திருப்போம், முடியாமல் இருக்கும். ஆனால் அந்த அவங்க கெட்டவங்க விலகி போவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இந்த 2.5 வருஷம், சரிங்களா. யாருக்கிட்டையும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி வந்து வட்டிக்கு பணம் இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் கொடுக்கறது, இதெல்லாமே பண்ணக்கூடாது. எங்கெங்கே நான் கடன் கட்டிட்டு வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், நான் எங்கே கொடுக்கறது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக அந்த வரவு செலவு பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். குறையும்னா கொஞ்சம் நமக்கு தொழில் ரீதியில் கொஞ்சம் வெளி பக்கம் வெளி ஊர் கொஞ்சம் இடம் மாறி வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள், அதனால் நமக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும்.
சரிங்களா? இன்னும் ஒரு விதத்தில் சொல்ல போனோம்னா நம்மளுடைய இந்த ஜென்மத்தை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் உத்தியோகத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் அப்படின்னா நமக்கு மேல் அதிகாரிகிட்டையும் கீழ் வேலை செய்யக்கூடியவங்கக்கிட்டையும் கொஞ்சம் அக்கறையோடு அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது தான் சிறப்பு. தேவையில்லாத பேச்சுவார்த்தை கொடுக்கறது இதெல்லாமே நம்ம வந்து சரிப்படுத்திக்கிறது நல்லது. இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகளை தீர்ப்போம், புதிய பிரச்சனை வராமலையும் தடுப்போம், நம்மளுடைய வேலையை நம்ம சரிப்படுத்திக்குவோம். இந்த மூன்று சந்தர்ப்பங்களும் சாதகமாக அமையும். சரிங்களா? அதனால் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா சனி பலத்தை பொறுத்து தான் கண்டக சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் ஏழரை சனியாக இருந்தாலும் முழுமையாக நம்ம முடிவு பண்ண முடியும். சரிங்களா? அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழ் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இதை மூணையும் தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு உங்களுடைய லக்னம், உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய சனி பகவானுடைய பலம், சரிங்களா, இதைய அறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு எதை செய்யலாம், எதையை செய்யக்கூடாது, எதை எந்த நேரத்தில் செய்யலாம், இந்த நேரத்தில் செய்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்து நம்ம முயற்சிகள் எடுக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக வளர்ச்சியாக்கும். அதனால் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி அந்த சமயத்தில் சனீஸ்வரர் கோயிலுக்கு கண்டிப்பாக போய் சனி பகவான் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த 2.5 வருட காலமும் சனி நமக்கு யோகத்தையும் லாபத்தையும் கொடுக்கும் காலமாக அமையுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.